சிறந்த அறிவு வேணும், அப்படி வேணும், இப்படி வேணும் பேசிப்பான். ஆனால் பகுத்தறிவு என்பான், ஆராய்ச்சி உரிய அறிவுமான், எந்த அறிவும் பேசிக்கிட்டு இருப்பான். எந்த அறிவும் கிட்ட நெருங்க முடியாது, செல்லாது. இவனுடைய அறிவு இருட்டில் கிடப்பதால் இவனிடம் இருப்பது ஒரு செல் பேட்டரி, சின்ன ஒரு விளக்கு, ஒரு சின்ன ஒரு முனு மின்முனி பூச்சாட்டு. இந்த மின்முனி பூச்சை வச்சுக்கிட்டு இவன் என்ன செய்வான்? பெரிய ஆராய்ச்சியுமா, பெரிய பெரிய நூலில் எழுதுவான், அப்படிமா இப்படிமா என்னென்னமோ பேசிகிட்டு இருப்பான். பல அற்புதங்கள் செய்ய நினச்சிக்கிட்டு இருப்பான். அற்புதம் படைத்த மனிதா, இப்போ ஈழ இருமல் வரப்போகுதே, இப்போ உனக்கு சாவு வரப்போகுது இல்லை, அதை பற்றி நீ சிந்திச்சா என்றால் அது இயற்கை என்று சொல்லிவிடும் ஒரே வார்த்தை. அப்போ அறிவு எது என்றால் ரெண்டு வகை அறிவு உண்டு. ஒன்று சிற்றறிவு, ஒன்றும் பேரறிவு. சிற்றறிவு உலக நடை அறிந்து வாழ்தல் சிற்றறிவு. பேரறிவு என்பது குற்றம் எது? ஒன்று உலகத்தால் உலக மக்களிடம் உலக மக்கள் சார்பாக செயல்பட ஒரு குற்றம், அடுத்து தேக குற்றம். தேக குற்றம் நீக்காமல் ஒன்றும் பெருவாழ் பெரிய பெருமைக்குரிய அது மரணமெல்லாம் பெருவாழ் பெற முடியாது. அப்போ அறிவு அறிவு என்று அரற்றும் உலகம். பிதற்றி ஏனா தெரியல, என்னடா அறிவு உனக்கு, என்னடா கட்டுரை, என்னடா கவிஞன், எத்தனை எத்தனைடா பேச்சு, எத்தனை என்னடா விஞ்ஞானி, என்னடா என்ன விஞ்ஞானி, என்ன மருத்துவன், என்ன பேச்சாளன், என்ன எழுத்தாளன், என்ன ஆராய்ச்சியாளன், என்ன பெரிய வீர தீர பராக்கிரம், சுத்தவோ ஒன்றுமில்லை, குப்பை குப்பை என்றோம். செத்துதானே போவேன். இத்தனை அறிவு பேசி இத்தனைக்கு நூல்கள் எழுத, இத்தனை நூல் எழுதினாய், இத்தனை நூல் ஆராய்ச்சி செய்தாய், பெரிய பெரிய பட்டம் வாங்கினாய், செத்துதான் போவாய். சாதாரண மம்புட்டியானும் சாகுறான், மம்புட்டி இப்படி போவான், கையை கையை கையெழுத்து போட பேனா கொடுத்தால் நெப்பை உடைத்து விடுவான். அவனும் சாகிறான், நீ இவ்வளோ பெரிய ஆராய்ச்சியாளன், இவனும் நீயும் சாகிறாய். அவன் மம்முட்டியாளன், அவன் தான் அது மூட தூக்கம் ஏதோ ஒரு கோழி ஆள் செஞ்சு போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அவனும் சாகுறான், நீயும் சாகுற. அவனுக்கு அதே கதி, உனக்கு அதே கதி. உனக்கு என்ன அறிவு சிறப்பறிவு வந்ததுன்னா வள்ளுவ அறிவு அறிவு ஒன்று அரற்றும் உலகம். என்ன அறிவு? சாக பிறப்பதா?